துணை முதலமைச்சர் கோரிக்கை நீங்களா மாட்டீங்களா துணை திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிற கட்சி யாரை வேண்டுமானாலும் அமைச்சராக்கலாம் யாரை வேண்டுமானாலும் துணை முதலமைச்சர் ஆக்கலாம் ஒன்று மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் அடுத்த எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டாம் கட்டத்திலே யாராவது தலைமை ஏற்பதற்கு தயாராக வேண்டும் இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திலே தொண்டர்களை கேட்டால் யாரை சொல்லுவார்கள் கேட்டாங்களா இல்ல இல்ல தொண்டர்கள் திமுக தொண்டர்களை கேட்டால் யார் பேரை சொல்லுவார்கள் நீங்களே சொல்லுங்களா அந்த கட்சியில வந்து அவர சகோதர உதயநிதியை தவிர இவரை கட்சிக்கு முதன்மைப்படுத்தினால் அந்த கட்சி காப்பாற்றப்படும் சொல்லுங்க சொல்ல முடியுமா தொண்டர்கள் இல்லையா தொண்டர்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் தான் அதை முன்னெடுக்க முடியும் வந்து இது வந்து யாராவது நம்ம வந்து முடியாது தொண்டர்கள் முடிவெடுக்க வேண்டும் வந்து கட்சியினுடைய தலைமை யாரை வேண்டுமானாலும் அடையாளம் காட்டலாம் ஆனால் தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்களா அதை பார்க்க வேண்டும் அந்த கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய எதிர்காலத்திற்காக சில நடவடிக்கைகளை அந்த கட்சியினுடைய தலைவர் எடுக்கிறார் என்று சொன்னால் அதை இருந்து விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க உதயநிதிக்கு வயசு கம்மி வயசானவர்கள நிறைய பேர் இருக்காங்க

அது எங்கள் கட்சி விவகாரம் அப்படின்னு அப்ப மற்ற கட்சியில் இன்டர்பியர் பண்றதுக்கு உங்களுக்காக அதிகாரம் கொடுத்தாங்க இது ஒரு பேசலாமையுடைய அந்தந்த கட்சி அவர்களை பாதுகாத்துக் கொள்ள அந்த தொண்டர்களுடைய எதிர்காலத்திற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவு அந்த முடிவில் இருந்து கருத்து சொல்வதற்கோ விமர்சனங்கள் செய்வதற்கோ ஒன்றும் தேவை இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை கூட்டணி கட்சி வந்து அடுத்து உங்களுடைய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நாடே உற்று நோக்கி காத்திருக்கிறது அரசியல் கட்சிகள் மட்டுமல்லாது ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடும் அப்படின்ற ஒரு இடத்துல அதாவது இந்த கூட்டணி விவகாரங்கள் எல்லாமே கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது தான் அது யாருமே மறுப்பதற்கு இல்லை இருப்பினும் தற்போது இந்த திமுக கூட்டணி இருபத்தி ஆறு வரை உறுதியாக பயணிக்கும் அப்படின்னு ஒரு சாரதும் இல்லைல்ல அதற்கான ஆரம்ப புள்ளி உருவாகிவிட்டது இந்த கூட்டணி தொடர்வதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனங்களை பேச ஆரம்பித்து ஆரம்பித்துக்கிட்டது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்களுடைய கருத்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பேசாததா இவர்கள் வந்து விடுவார்கள் அவர்கள் வந்து விடுவார்கள் என்று பேசாததா எவ்வளவோ பேசினார்கள் அதை என்னை பொறுத்தவரை நான் இந்த கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தை அனைவரையும் அறிந்திருக்கிறேன் என்ற முறையிலே நான் சொல்லுவது இந்த கூட்டணி எந்த விதமான சேதாரத்திற்கும் ஆளாக வாய்ப்பில்லை இந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இது தொடரும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இருபத்தொன்னில் பெற்ற வெற்றியை விட கூடுதலான வெற்றியை நாங்கள் பெறுவதற்கு அந்த வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது பொதுவாக தமிழக திமுக தலைமையிலான இந்த அரசாங்க அரசாங்கத்தின் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனமாக இருக்கட்டும் குறிப்பாக உங்களுடைய கட்சி நீங்கள் ஒரு கூட்டணியில் பலமாய்ந்த இந்த கட்சியாக இருக்கீங்க தனிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இந்த வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் நீங்கள் சாதித்தது என்ன இந்த ஆண்டுகளில் சட்டமன்ற உறுப்பினராக எங்களுடைய தொகுதிக்கு திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு முடிந்தவரை என்னவெல்லாம் முடியுமோ அத்தனையும் நான் இன்றைக்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன் தொகுதி மக்களுக்கு அது தெரியும் இது கொடுத்த வாக்குறுதிகள் ஆமாம் முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கிறேன் செய்திருக்கிறேன் பல விஷயங்கள் பல ஆண்டுகளாக எல்லாம் இன்றைக்கு நடத்தி காட்டியிருக்கின்றோம் அது தொகுதி மக்களுக்கு முழுமையாகவே தெரியும் ஆனால் இது வந்து எனக்கு எதுவும் தடையாக இருக்கிற மாதிரி தெரியலை அதாவது சட்டமன்ற உறுப்பினராக ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நான் தேர்தலில் மக்களுக்கு எந்த வாக்குறுதிகளை கொடுத்தேனோ அந்த விஷயங்களை எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன் அதற்கு எனக்கு அரசு உறுதுணையாக இருக்கிறது அனைத்து அமைச்சர்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள் தேவைப்பட்டால் முதலமைச்சரிடத்திலே நேரடியாக சென்று என்னுடைய ச தொகுதிக்கான கோரிக்கைகளை கொடுத்து அதை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் நான் இருக்கின்றேன் என்னுடைய தொகுதி மட்டுமல்ல கொங்கு மண்டலம் முழுமைக்குமே அந்த தேவைகளை இன்றைக்கு முடிந்த அளவு நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன் அதற்கு அரசு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கின்றது நீண்டகால கால கோரிக்கை இதை நான் நிறைவேற்றிருக்கிறேன் அப்படின்னா என்ன சொல்லிவிங்க உங்கள் தொகுதிக்கு நீண்ட காலமாக இருந்த ஒரு கோரிக்கையை நான் நான் வந்ததுக்கு அப்புறமா இதை சரி பண்ணியிருக்கேன்னா இதை நீங்கள் அட்ரெஸ் பண்ணுவீங்க அதான் அதாவது திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு அரசு கலைக்கல்லூரி இல்லை என்பது ஒரு ஐம்பது ஆண்டு காலமான உள்ள கோரிக்கை ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை சில நேரங்களிலே அதற்கான அறிவிப்புகளை செய்தும் கூட அந்த கல்லூரி வரவில்லை முந்தைய ஆட்சிகள் அறிவிப்பு செய்தார்கள் ஆனால் செயல் வடிவமாக செயல் வடிவமாக வரல நான் வந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினர் ஆன உடனே நான்கே மாதங்களிலே அந்த அரசு கல்விக் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது நான்கு மாதங்களில் சாத்தியமாக்கப்பட்டது சாத்தி ஐம்பது ஆண்டுகள் கோரிக்கை ஆயிடுச்சு இருபத்தி ஒன்னுலயே இருபத்தி ஒன்னு அக்டோபர்லயே வந்து காலேஜ் வந்து அங்க தொடங்கிட்டோம் முதல் பேட்ச் வந்து இப்ப வெளியே போயிடுச்சு முதல் பேட்ச் வெளியே போனவங்க அத்தனை பேருக்குமே வேலை வாங்கி கொடுத்துருக்கோம் பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கோம் ஒரு அரசு கலைக்கல்லூரியில் பறிச்சுட்டு வெளியே போனவங்க அத்தனை பேர்த்துக்கும் இன்னைக்கு வந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறோம் வெற்றிகரமாக கல்லூரி நான்காவது ஆண்டாக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது அது ஒரு மிகப்பெரிய சாதனை யாருமே எதிர்பாராத ஒரு விஷயமாக அதை நடத்தி காட்டியிருக்கிறோம் போல் திருச்செங்கோடு தொகுதியில் ஒரு ஐந்து பெரிய ஏரிகள் இருக்கின்றன அது யாரும் கண்டுகொள்ளாமல் கிடந்தது அந்த ஐந்து ஏரிகளுக்குமே ஒவ்வொரு ஏரிக்கும் ஒரு இரண்டரை கோடி அளவில் நிதியை பெற்று அந்த ஐந்து ஏரிகளையுமே இன்றைக்கு மேம்படுத்தி சுற்றி நடைப்பயிற்சி செய்யக்கூடிய அளவிற்கு அது செய்யப்பட்டிருக்கிறது இருக்கிறது அதேபோல் திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற சாலைகள் அத்தனையும் லால்வழி சாலையாக மாற்றி இருக்கிறது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு சாலை திருச்செங்கோட்டிலிருந்து ஈரோடு செல்லுகின்ற சாலை நால்வழி சாலையாக மாற்றப்பட்டு இப்போ மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள் அதே போல நீங்கள் சங்ககிரி திருச்செங்கோட்டிலேருந்து சங்ககிரி வரக்கூடிய சாலை சேலம் கோயம்புத்தூர் சாலையோடு இணைப்பது அந்த நால்வழி சாலை இப்போது வேலை நடந்து கொண்டு இருக்கிறது அடுத்து வந்து திருச்செங்கோட்டிலிருந்து பரமத்தி வேலூர் அதாவது சேலம் கரூர் சாலையை கொண்டு இணைக்கிற சாலை அதை வழி சாலைக்கு இப்போ இந்த வருஷம் ஒரு அறுபது கோடி நிதி ஒதுக்கி இருக்காங்க அந்த வேலைகளை வந்து இப்போ ஆரம்பிக்க போகிறோம் அது திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற அத்தனை சாலைகளையுமே நால்வழி சாலையாக மாற்றி இருக்கிறோம் அதே மாதிரி இரண்டு ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்கிறது ஒன்று வையப்பமலை முருகன் கோயில் அந்த வையப்பமலை முருகன் கோயிலுக்கு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக வயதானவர்கள் மேலே போக முடியாது பணிகள் அவ்வளவு உயரமாக இருக்கும் அதில் சாலை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்தது அந்த சாலைக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன் வெகு விரைவிலே அந்த பணிகள் தொடங்கப்பட இருக்கிறது அதே போல் திருச்செங்கோட்டு மலைக்கும் ஒரு மாற்று இன்னொரு பாதை இதில் போக்குவரத்து நெரிசல் ஆயிடுது இன்னொரு மாற்றுப்பாதை வேண்டும் என்பது கோரிக்கை நீங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து இதை வந்து ரோப்டார் போடலாமா அப்படின்னு யோசித்தோம் ரோப்டார் ஃபீஸபிலிட்டிகள் ரிப்போர்ட் வந்த முன்னாடி இப்போ பாதைக்கான அந்த வேலைகள் நடந்திருக்கு இப்போ டிபிஆர் தயாரிக்கிற அந்த வேலைகள் நடக்கின்றது ஆனால் இந்த வேலைகள்லாம் வந்து அதாவது நடக்காத விஷயங்கள் இன்றைக்கு இத்தனை விஷயங்களை நடத்தி காட்டியிருக்கோம் இப்படி நான் பட்டியலிட்டு கொண்டு செல்லலாம் அங்கே ரெண்டு மார்க்கெட் இருக்குது ஒன்று டெய்லி மார்க்கெட் இருக்குது ஒன்று வீக்லி மார்க்கெட் இருக்குது டெய்லி மார்க்கெட்டுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் குரோர்ஸில் வந்து இன்றைக்கி எல்லாம் மேம்படுத்தி அது பய ப பயனாளிகள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அதே போல் வீக்லி மார்க்கெட்டுக்கு வந்து அரவுண்ட் டென் குரோர்ஸ் செலவு பண்ணி இப்போ அது வந்து ரெடி ஆகிடுச்சு இப்போ வந்து பயன்பாட்டுக்கு வரப்போகுது இப்படி ஒன்றுனா நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம் இப்படி பல விஷயங்களே நடக்காத விஷயங்கள் தேர்வோடுற வீதி இருக்குது தேரோட நாள் வீதியிலையும் அண்டகுரண்ட கேபிள் நான் தான் சட்டமன்றத்தில் கேட்டேன் பல நகரங்களில் இப்போ அது அமைக்கிறாங்க திருச்செங்கூட்டிலும் இப்போ அது முடிக்க போகணும் அந்த வேலையை வந்து முடிக்க போகிறோம் அதே போல் நூறாண்டுகளுக்கு மேற்பட்ட தேர் அதை வந்து இப்போ புது தேர் இப்போ வந்து வேலை நடந்துட்டு இருக்கு ஸோ இதை நான் பேசல இதையே வந்து நான் பேசிக்கிட்டே இருக்கலாம் இந்த ஐந்து ஆண்டுகளில் முடித்து விட முடியும் இன்னும் இருக்கக்கூடிய ரெண்டு ஆண்டுகளில் என்னை பொறுத்தவரை இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்கிறது என்னவெல்லாம் திருச்செங்கோடு தொகுதிக்கு தேவையோ அத்தனையும் நிறைவேற்றிவிட விட முடியும் முத்தாருக்கு குறுக்க ஒரு பாலம் அப்படிங்கிறது மேபி அறுபது அறுபது ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்க்காத ஒன்று ஏன்னா வந்து ரெண்டு ஊர்களுக்கு நடுவா இல்லைன்னா சுற்றி வரணும் ஸோ அந்த பாலம் வந்து ஒரு நாலரை கோடி ரூபாயில் நபாலில் இருந்து அந்த பாலத்தை போட்டு இப்போ முடிச்சிருக்கணும் அதே போல் ஒரு சில ஒரு ஏரிக்கு நடுவில் ஒரு பாதை இருக்குது இல்லைன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் மக்கள்லாம் சுற்றி வரணும் அந்த பாதைகள் அன்னைக்கு வந்து சட்ட சிக்கல்கள்லாம் தாண்டி அதை போட்டு முடிச்சிருக்கோம் ஸோ அதாவது ஊமியம்பட்டி ஏரி அப்படின்னு சொல்லிட்டு அதில் அதை பண்ணியிருக்கோம் ஸோ இப்படி பலவிதமான விஷயங்கள் அங்கே நடந்திருக்கிறது அதே போல் சுற்றுவட்ட பாதை அது ஒரு மேஜர் ஏர் திருச்செங்கோட்டுக்கு போக்குவரத்து நெரிசலை தீர்ப்பதற்கு அதற்கு வந்து அவுட்டர் ரிங் ரோடு போடணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருந்தது இப்போ வந்து ஒரு போர்ஷன் வந்து முடிய போகுது அதாவது சங்ககிரி ரோடுலேருந்து கோழிக்காலத்து ரோடு கிராஸ் பண்ணி சேலம் ரோடு கிராஸ் பண்ணி ராசுபுரம் ரோடு கிராஸ் பண்ணி அந்த ராசுபுரம் ரோடு வரைக்கும் இப்போ பணி முடிய போகுது ஆரம்பித்து பணி போகுது இப்போ ராசிபுரம் இருந்து நாமக்கல் ரோடு கிராஸ் பண்ணி வேலூர் ரோடு கிராஸ் பண்ணி கொக்கராங்கம்பேட்டை ரோடு கிராஸ் பண்ணி ஈரோடு ரோடு டச் பண்ணுற அளவுக்கு அந்த பணி டெண்டர் விடப்பட்டு இப்போ வேலை நடந்துக்கி ஸோ இதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்களா மூணு சேர்த்தீங்களா ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபாய் வேலை முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் திருச்செட்டினுடைய போக்குவரத்து நெரிசல் தீர்ந்துடும் நீங்கள் குறிப்பிடக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு சாமானியனாகவே எனக்கு வர பார்வை என்பது இவை எல்லாமே ஒரு ஐந்து வருட காலத்தில் செய்தியோட முடியும் தான் செய்ய முடியும் செய்ய முடியும் ஐம்பது அறுபது ஆண்டு கோரிக்கைகளாக நின்றது என்றது ரொம்ப அபத்தத்தின் உச்சமல்லவா இது எப்படி சாத்தியம்னா நீங்கள் வந்து அந்த ஃபைலெல்லாம் உங்கள் சொந்த வேலை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும் இந்த டேபிள்லேருந்து இந்த டேபிள் வந்தது இந்த டேபிள்லேருந்து இந்த டேபிள் வந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே போய் உட்காந்து பேசி அதை வந்து கிளியர் எப்படி உங்கள் சொந்த வேலைகளை பார்ப்பீங்கல்ல அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இல்லைன்னா வணக்காது இல்லைன்னா இந்த அஞ்சு வருஷத்தில் முடிகிறது இருபது வருஷம் ஆகிடும் ஸோ அதுக்கான அந்த வாய்ப்புகள் அதே போல் அதிகாரிகள் கோஆப்ரேட் பண்ணுறாங்க அமைச்சர்கள் கோஆபரேட் பண்ணுறாங்க ஒரு கட்சியினுடைய தலைவராக கூட்டணி தலைவராக இருக்கிற காரணத்தினால் அது என்னால் சாதிக்க முடிகிறது என்று கூட நான் சொல்லலாம் அது கூடுதல் பலமாக அதே போல் இன்னும் வந்து நீங்கள் மற்ற இடத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சேலத்திலேருந்து உளுந்தூர்பேட்டை வரைக்கும் நீங்கள்லாம் ட்ராவல் பண்ணுறப்ப பார்த்துருப்பீங்க ஒரு ஏழு இடத்துல வந்து அந்த ஃபோர்வே வந்து டூவே ஆயிடும் ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனாங்க ஆக்சிடெண்ட்டில் அதை நடைபயணம் போய் டெல்லியில் கோரிக்கை வச்சு பழைய எங்கள் எம்பி மூலமாக அதை ஃபாலோ பண்ணி இப்போ அது முடிய முடி ஆல்மோஸ்ட் முடிய போகுது ஏழு இடத்துலையுமே இப்போ ஃபோர்வே பண்ணியாச்சு அதே மாதிரி கோவை கோவையிலையும் வந்து அந்த எல்என்டி பைபாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது அதையும் வந்து இப்போ ஃபோர்வே பண்ணுறதுக்கான அந்த முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு இதெல்லாம் வந்து தொகுதி சார்ந்தது சார்ந்ததல்ல கொங்கு மண்டலம் சார்ந்தது இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ பெருந்துறைக்கு தொகுதிக்காக பார்க்க கொங்கு மண்டலத்துக்கான ஒரு பொதுவான கோரிக்கை புதர் விஷயமா பார்க்க முடியுங்க மேலும் இது போன்ற செய்திகளுக்கு கே எம் கே லைவ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க